Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம். நம்ம சேனலில் இது வரைக்கும் தமிழில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோவை அவங்க பார்த்துட்டு அவங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு லாங்குவேஜ் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நம்மளோட Tea Kadai Kitchen சேனல் வந்து இங்கிலீஷ் வெர்ஷனில் ஒரு சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த சேனலில் இங்கிலீஷில் சப்டைட்டிலோட நம்ம என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்குறோம் அப்படிங்கிறத பற்றி தெள்ள தெளிவாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். அந்த சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, thakkali sambar எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காட்டுங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்காகவும் உங்கள் எல்லாருக்காகவும் இன்றைக்கி thakkali sambar எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு ஒரு வித்தியாசமான முறைப்படி இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம thakkali sambar செய்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchenல வந்து thakkali sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ தக்காளி எடுத்து இந்த மாதிரி அந்த நடுப்பகுதியில் இருக்கிறதெல்லாம் அந்த தண்டு கணக்காக இருக்கிறத நல்லா வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா நல்லா செவ செவன்னு நல்லா சிவப்பாக இருக்கிற மாதிரி தக்காளி எடுத்துக்கோங்க. அரை கிலோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குக்கரில் நான் இதை சேர்த்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு சின்ன பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா அதை கீறிட்டு சேர்த்துருக்கேன். வெள்ளை பூண்டு ஒரு 5 பல் பூண்டை நல்லா தொலியை நீக்கிட்டு அதை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் இருக்கும். நம்ம உரிச்சோம்னா ஒரு 10 வெங்காயம் அப்படி இருக்கும். அதை இந்த மாதிரி வட்ட வட்டமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் நான் சேர்த்துட்றேன். இப்போ வந்து பாசிப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூனு நான் எடுத்து அதை அலசி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். எதுக்காக நம்ம இப்போ பாசிப்பருப்பு சேர்க்குறோன்னா, நம்ம வந்து அந்த thakkali sambar வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், கொஞ்சம் கொல கொழப்பாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கிறோம். அது போக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சள் பொடி அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ வந்து நான் ஒரு 10 வத்தல் நம்ம காஞ்ச மிளகா தான் எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டில் தான் நான் வந்து இதுக்கு தேவையான காரம் போட போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2 டீஸ்பூன் போட போகிறேன். அதாவது இப்போ நீங்கள் அடைக்க இதில் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி போட முடியலைன்னா நீங்கள் பொடியாக கூட சேர்த்துக்கலாம் தேவைக்கு தக்கன. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் போடுறேன். அப்புறம் நம்ம வந்து தேவைன்னா செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம்.
பெருங்காயப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூனு. இப்போ வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு, நம்ம எவ்வளோ போட்டிருக்கோமோ பொருள் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இதேமாரி நீங்கள் தக்காளியோட அளவுகள் குறைச்சி போட்டாலும் சரி, என்னென்ன பொருட்களை வந்து குறைச்சி போட்டு கூட்டி குறைச்சி போட்டிங்கன்னாங்க அதுக்கு தக்கன நீங்கள் தண்ணி சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு நான் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ குக்கர் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். இப்போ கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழஞ்சி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வீட்டு குக்கரில் ஒரு 5 விசில் வச்சு எடுத்திருக்கேன் நான். நீங்கள் உங்கள் வீட்டு குக்கர் எந்த அளவுக்கு சீக்கிரம் அடிக்கின்றதை பார்த்து நீங்கள் விசிலை கூட்டி குறைச்சி இந்த அளவுக்கு நல்லா குழைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த வேக வச்சிருக்கக்கூடிய அந்த தக்காளி அந்த பருப்பு எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன குண்டானில் மாற்றிடுங்க, சின்ன பாத்திரத்தில் மாற்றிடுங்க. நம்ம வந்து கடைஞ்சி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பாத்திரத்தில் இருந்து நல்லா கடைஞ்சோம்னா நல்லா கடைஞ்சிடலாம். அதுக்காக தான் இப்போ நான் வந்து நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கிறணும். நான் அதுக்காக இந்த மாதிரி சின்ன சட்டியில் மாற்றி கடையிறதுக்கு தோதான சட்டியில் நான் மாற்றிருக்கேன். அதேமாதிரி நீங்கள் அதுலேயும் மத்து வச்சு கடையிற மாதிரி இருந்தால் நீங்கள் குக்கர்லேயே கூட கரைஞ்சிக்கலாம். நான் இதில் மாற்றிருக்கேன். இதில் அப்படியேவும் இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கிறேன் நான். இந்த மாதிரி நல்லா கடையணும் நைஸாக. நல்லா தக்காளி பழம் அந்த இது எல்லாத்தையும் நல்லா ஸ்நாஷ் ஆகிற மாதிரி நல்லா அந்த சூடோடு கடைஞ்சிங்கன்னா நல்லா கடைப்பட்டுரும் சீக்கிரம். நான் அந்த சூடு இருக்குன்றதுக்காக தான் அதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மேலே வச்சு நான் கடைஞ்சிட்டு இருக்கேன். நீங்கள் பிரிமனை இருந்துச்சுன்னா அந்த பிரிமனைகளை கூட நீங்கள் வச்சு அதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் எந்த அளவுக்கு கடையணும் அப்படின்றத கடைஞ்சிட்டு சொல்கிறேன். நம்ம வீட்டில் எப்படி பருப்பு கடைவோம், கீரை கடைவோம்ல, அதே மாதிரி தான். அதே மாதிரி நல்லா கடைஞ்சி மையாக கடைஞ்சி விட்டுறணும். இதில் வந்து சிலர் பருப்பு போட்டு செய்வாங்க, சிலர் பருப்பு போடாமல் செய்வாங்க. நம்ம வந்து பருப்பு எதுக்கு போட்டிருக்கோம்னா நல்லா அந்த கொஞ்சம் லேசாக கொல கொலன்னு நல்லா இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி போல் இருக்கும். அதுக்காக தான் பருப்பு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா பிடிக்கணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம முறைகளில் வெறும் தக்காளி மட்டும் போட்டு கூட செய்யலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. பார்த்துக்கோங்க, நல்லா கடைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு கடைஞ்சி நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இப்போது நம்ம தக்காளி ஏற்கனவே வேக வச்சுருக்கோம் இல்லையா, கடையிறதுக்காக அதில் இருக்க தண்ணியிலேருந்து எடுத்து போட்டு தான் நம்ம கடைஞ்சோம். அதனால் அந்த ஏற்கனவே சூடாக வேக வச்சுருக்க தண்ணி வேறு இருக்குது, அதை இதை ஃபுல்லாத்தையுமே இதில் சேர்த்துருவோம். இதில் நம்ம ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இந்த அளவுக்கு எதுக்குன்னா அந்த பாசி பருப்பு இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கும், அது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காண்டி தான் நம்ம அந்த பாசி பருப்பு போட்டோம். தக்காளி சாம்பாருக்கு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூனு கடுகு உளுந்து பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு சின்ன வெங்காயத்தை, ஒரு 3 வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். அந்த பொடுசாக வெட்டினதை அதில் சேர்த்துக்கிடுவோம். 2 வத்தல் அதையும் ரெண்டாக ஒடிச்சு அதில் சேர்த்துருவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். இப்போ வந்து முன்னாடியெல்லாம் நம்ம பழைய முறைகளில் வீட்டில் பாட்டி இந்த மாதிரி அம்மாலாம் வந்து எப்படி தாளிப்பாங்கன்னா வந்து குழம்பு வச்சுட்டு தான் தாளிப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ நிறையா வந்து தாளிச்சிட்டு தான் குழம்பே வைக்கிறோம். அந்த குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி புளி குழம்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சமாக நல்லா பொடுசாக வெட்டி போட்டு நல்லா தாளித்து போடுவாங்க. அந்த வெங்காயத்தோட மணமும் நம்ம தாளிக்கிற வாசனையே நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தாளித்து போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் முருகலாக தாளித்து போட்டால் நல்லாயிருக்கும் அந்த வெங்காயத்தை. இன்றைக்கி அந்த மாதிரி மெத்தடில் தான் போட்டிருக்கோம். அப்போ இந்த அளவுக்கு நல்லா தாளிப்பு போட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மல்லியில் கொஞ்சமாக எடுத்து நல்லா பொடுசாக முணுக்கி வச்சுருக்கேன். அதையும் அந்த ஏற்கனவே இருக்கிற சூட்லேயே போட்டுருங்க. சூட்லேயே போட்டு அதை நல்லா ரெண்டு பரட்டி பரட்டி விட்ருங்க, போதும். இப்போ தாளிப்பு போட்டாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நல்லா ரெடியாக வச்சுருக்கோம்ல, கடைஞ்சி வச்சுருக்கதை அப்படியே நம்ம தாளிப்பில் ஊற்றிடுறோம். அவ்வளோதான், நமக்கு thakkali sambar தயாராகிடுச்சு. நல்லா செம்மையாக இருக்கும். இட்லி தோசைக்கு லைட்டாக அப்படி நல்லா நனைச்சி நல்லா இட்லி தோசையெல்லாம் நல்லா ஊற வச்சு நல்லா மேலே தெளிம்பாக ஊற்றி சாப்பிட்லாம்.
இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் thakkali sambar இன்றைக்கே நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.